Dharmapuri மாவட்டத்தில் கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு தேவாலயங்களில் சிறப்பு பிரார்த்தனை. கிறிஸ்துமஸ் விழாவையொட்டி Dharmapuri மாவட்டத்தில் உள்ள அனைத்து தேவாலயங்களிலும் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. இதில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். கிறிஸ்தவர்களின் முக்கிய பண்டிகைகளில் ஒன்றான கிறிஸ்துமஸ் விழா நேற்று நாடு முழுவதும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவையொட்டி அந்தந்த பகுதிகளில் உள்ள தேவாலயங்களில் நேற்று முன்தினம் இரவு முதல் நேற்று காலை வரை பல்வேறு சிறப்பு பிரார்த்தனைகள் நடைபெற்றது. இதில் அந்தந்த பகுதியைச் சேர்ந்த கிறிஸ்தவர்கள் புத்தாடை அணிந்து கலந்து கொண்டனர். இந்த பிரார்த்தனைகள் முடிந்த பின்னர் ஒருவருக்கொருவர் கேக் மற்றும் இனிப்புகள் வழங்கி கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். Dharmapuri மறைமாவட்டம் சார்பில் Dharmapuri பாரதிபுரத்தில் அன்னசாகரம் செல்லும் சாலையில் புதியதாக கட்டப்பட்டு வரும் தூய இருதய ஆண்டவர் பேராலய வளாகத்தில் நேற்று முன்தினம் இரவு கிறிஸ்துமஸ் விழா சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு மறைமாவட்ட ஆயர் லாரன்ஸ் பயஸ் தலைமையில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. பங்கு தந்தை அருள்ராஜ் முன்னிலை வகித்தார். இந்த சிறப்பு பிரார்த்தனையில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் புத்தாடை அணிந்து கலந்து கொண்டனர். பிரார்த்தனை முடிந்த பிறகு ஒருவருக்கொருவர் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர்.
மீட்பர் பிறந்த நாளிது.
பாடுவோம், இணைந்து கூடுங்கள், இயற்கை பாடலாம்.
நம்மை காக்கும் இறைமகன்.
இறைமகன் வாழும் ஒளியும் ஒளியுமான பாலகன்.
கடந்த 4 வாரங்களாக பயிற்சி அவற்றின் உட்பொருளை உள்வாங்கி அவற்றை நமது மறைமாவட்ட ஆயர் அவர்கள் இப்பொழுது ஏற்றி வைப்பார்கள்.
அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அன்பு ஆயர் அவர்களை வருக வருக என கரம் தட்டி மகிழ்ச்சி. அவருடைய உதவியாளர் தந்தை அவர்களும் இன்னும் நம்முடைய
வாரும் அமைதி காண அவர் பாதமே.
நீர் என் மைந்தன், இன்று நான் உன்னை பெற்றெடுத்தேன். கன்னிமரியோடும் சூசையோடும் அனைத்து மாந்தரோடும் நாம் மகிழ்ச்சியிலே கலந்து கொள்வோம். தூய மறை நிகழ்வுகளில் தகுதியோடு பங்கேற்க நமது பாவங்களை ஏற்றுக்கொள்வோம்.
கிறிஸ்துவே, கிறிஸ்துவே, இரக்கமாயிரும்.
ஆண்டவரே, இரக்கமாயிரும்.
ஆண்டவரே, இரக்கமாயிரும்.
இரக்கமாயிரும்.
வாரும் அமைதி காண அவர் பாதமே. உமது மேலான மாட்சியின் பொருட்டு உமக்கு நன்றி கூறுகின்றோம்.
ஆண்டவராகிய இறைவனே, இணையில்லாத விண்ணரசே,
ஆற்றல் அனைத்தும் கொண்டு இலங்கும் வல்ல தந்தை இறைவனே.
ஒரே மகனாக உதித்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இறைவனே.
ஆண்டவராகிய இறைவனே, இறைவனின் திருச்செம்மறியே,
தந்தை நின்று இறைவன் மகனே, உலகின் பாவம் எம் மன்றாட்டை ஏற்றருளி.
தந்தை வலப்பக்கம் வீற்றிருப்பவரே, நீர் மீது
நீரொருவரே தூயவர்.
போல் உம் திருமுன் அவர்கள் அகமகிழ்கிறார்கள். கொள்ளைப் பொருளை மிதியான் நாட்டுக்கு செய்தது போல அவரது அரசின் வளர்ச்சிக்கும் முடிவு இராது. தாவீதின் அரியணையில் அமர்ந்து தாவீதின் அரசை நிலைநாட்டுவார். என்றும் நீதியை செய்து நிறைவேற்றும்.
நமக்காக இன்று மீட்பர் பிறந்தார், அவரே ஆண்டவராம் மெசியா.